அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். ஹைட்ராக்சி சேர்மங்கள் மற்றும் ஈத்தர்கள் இந்த பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்கள்ல வினா எண் 20 இந்த கொஷினுக்கான ஆன்சரை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபீனாலை ஜிங்க் தூளுடன் வாழை வடித்து பின் புரோப்பைல் குளோரைடுடன் சேர்த்து ஃப்ரீடல் கிராஃப்ட் ஆல்கைலேற்ற வினைக்கு உட்படுத்தும் போது சேர்மம் ஏ உருவாகிறது. ஏவை ஆக்சிஜனேற்றம் அடைய செய்யும் போது பி உருவாகிறது. ஏ மற்றும் பியை கண்டறிக. இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஷின். ஒரு 3 வினைகள் சேர்ந்த மாதிரி இந்த கொஷின் இருக்கு. முதல் வினை பார்த்தீங்கன்னா ஃபீனாலும் ஜிங்க் தூளும் வினை புரியும் வினை. அப்புறம் அங்கே என்ன விளைபொருள் கொடுக்குதோ அந்த விளைபொருள் ப்ரொப்பைல் குளோரைடோட ஃப்ரீடல் கிராஃப்ட் ஆல்கைலேற்ற வினைக்கு உட்படுகுது. இது ரெண்டாவது வினை. இப்போ ஃப்ரீடல் கிராஃப்ட் வினையில் ஏன்ற ஒரு சேர்மம் கிடைக்குதா? இந்த ஏவை ஆக்சிஜனேற்றம் அடைய செய்கிறப்ப பி கிடைக்குது. ஸோ மொத்தம் 3 வினைகள் சேர்ந்த வினா தான் இந்த வினா. ஃபீனாலையும் ஃபீனால் அப்படிங்கிறப்ப ஃபீனாலோட ஃபார்முலா எழுத உங்களுக்கு தெரியணும். பென்சீன் ரிங் போட்டு OH போட்டிங்கன்னா அதுதான் ஃபீனால். இதை ஜிங்க்கு தூள் கூட சேர்த்து நீங்கள் வாழை வடிக்கிறப்ப இந்த OZN கூட சேர்ந்து ZnO கிடைச்சிரும், ப்ளஸ் இந்த பென்சீன் தனியாக கிடைச்சிரும். ஸோ முதல் வினையில் உருவாகிற முக்கியமான விளைபொருள் பென்சீன். சரியா? இந்த விளைபொருளை என்ன பண்ணணும்னு சொல்கிறாங்க? ப்ரொப்பைல் குளோரைடோட சேர்த்து ஃப்ரீடல் கிராஃப்ட் ஆல்கைலேற்ற வினைக்கு உட்படுத்தணும்னு சொல்கிறாங்க. அப்போ நமக்கு ஃப்ரீடல் கிராஃப்ட் வினைனா ஆல்கைலேற்ற வினைனா என்னன்னு தெரியணும். முதல் வினையில் உருவாகிற பென்சீனும் ப்ரொப்பைல் குளோரைடும் சேர்ந்து ஃப்ரீடல் கிராஃப்ட் வினைக்கு உட்பட போகுது. அப்போது பென்சீனை எழுதிடுறேன். ப்ரொப்பைல் குளோரைடு அப்படிங்கிறப்ப குளோரைடு Cl, ப்ரொப்பைல்னா 3 கார்பன் இருக்கணும். ஸோ CH3 CH2 CH2 Cl, இதுதான் ப்ரொப்பைல் குளோரைடு. எப்போவுமே ஃப்ரீடல் கிராஃப்ட் வினை அலுமினியம் குளோரைடோட முன்னிலையில் தான் நடக்கும். இங்கே அலுமினியம் குளோரைடு ஒரு வினைவேக மாற்றி. இப்போ இங்கே விளைபொருளாக என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த பென்சீன் ரிங்கை போட்டுருங்க.
இப்போ இதில் இந்த Cl போயிட்டு இந்த அல்கைல் தொகுதி இருக்குல்ல, அது அப்படியே ஒரு கார்பன் கூட கனெக்ட் ஆகும். ரைட்டா? அப்போது நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்னா அப்படியே இந்த Cl எடுத்துகிட்டு CH2 CH2 CH3 நீங்கள் போடணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். ஆனால் இங்கே CH, இந்த பக்கம் ஒரு CH3, இந்த பக்கம் ஒரு CH3 இருக்கிற இந்த சேர்மம் தான் இந்த வினையில் உருவாகும். ஏன்? இந்த வினையில் பார்த்தீங்கன்னா இந்த Cl போயிட்டு CH3 CH2 CH2 plus Cl வந்து Cl மைனஸாக போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பாண்டை எடுத்துக்கிட்டு. அப்போ இது ப்ளஸ் ஆகிடும். இதுதான் போய் இதை அட்டாக் பண்ணும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கார்பன் நேரயனி. இது இந்த ப்ளஸ் இருக்கிற கார்பன் ஒரே ஒரு கார்பன் கூட பிணைக்கப்பட்டிருக்கு. அதனால் இது ஒரு ஓரிணைய கார்பன் நேரயனி. சப்போஸ் இங்கே இருக்கிற ஒரு ஹைட்ரஜனை நான் இப்படி போடுறேன், சரியா? இப்பையும் இங்கே CH2 தான் இருக்குது, நான் பிரித்து புரியறதுக்காக போடுறேன். இந்த H பாண்டோட இந்த கார்பனுக்கு மாறும். ஏன் மாறும்னா இந்த ப்ளஸ்ஸு இங்கே இருந்து இது ஓரிணைய கார்பன் நேரயனியாக இருக்கிறத விட இந்த ப்ளஸ்ஸு இங்கே வந்து இந்த ப்ளஸ் இருக்கிற கார்பன் ரெண்டு கார்பன் கூட கனெக்ட் ஆகிடுது இல்லையா? அப்போ ஈரிணைய கார்பன் நேரயனியாக ஆயிடும். ஸோ ஓரிணைய கார்பன் நேரயனியா ஈரிணைய கார்பன் நேரயனியா அப்படின்னு பார்க்குறப்ப ஈரிணைய கார்பன் நேரயனி தான் நிலைப்புத்தன்மை உடையது. அதனால் ஒரு நிலைப்புத்தன்மை அதிகமாக இருக்கிற நேர அயனியா இங்கே ஒரு மாற்றம் நிகழும். சரியா? அப்போது இது என்னவா மாறுது? ரஃப் ஒர்க் தான் இதெல்லாம், உங்களுக்கு புரியறதுக்காக நீங்கள் எழுதணும்னு அவசியமே கிடையாது. இந்த பாண்டோட ஹெச் இங்கே போயிடுது, ஹைட்ரைடு இடமாற்றம். அப்போது ஒரு ஹெச் மட்டும்தான் இருக்கும், CH3 ஆகிடும் இது. ஸோ எப்போ பாண்டோட ஹைட்ரஜன் இங்கே போயிடுதோ இதுக்கு ப்ளஸ் சார்ஜ் வந்துடும். ஸோ இந்த ரெண்டு கார்பன் அயனியில் இது வந்து நிலைப்புத்தன்மை அதிகம் உடையது. அப்போ ப்ளஸ் சார்ஜ் இங்கே இருக்கிறதுனால பென்சின் ரிங் கூட வினை நிகழறப்ப இந்த ப்ளஸ் இருக்கிற கார்பன் இதுதான் சேருமே ஒழிய இது சேராது. சரியா? அதனால் இங்கே ஐசோப்ரோபைல் பென்சீன் தான் உருவாகும், இதுதான் உருவாகும். இதை பார்த்த உடனே இந்நேரம் உங்களுக்கு இதோட பேர் தெரிஞ்சிருக்கும். இதோட பேர் ஐசோப்ரோபைல் பென்சீன், அதாவது கியூமின். இப்போ கியூமின்லேருந்து ஃபீனால் தயாரிக்கும் முறை உங்களுக்கு தெரியும். அந்த வினையை தான் இங்கே கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. இதுதான் சேர்மம் ஏவாயிடுது, ஏ. சரியா? இப்போ இந்த ஏவை ஆக்சிஜனேற்றம் அடைய செய்யும் போது அதான கொஸ்டின்ல இருக்கு, பி உருவாகிறது.
இதுக்கு இந்த வினை எழுதுறதுக்கு இதை திரும்ப நம்ம எடுத்து எழுதுகிறோம். யாரை? ஐசோப்ரொபைல் பென்சீனை எழுதுகிறோம். CH CH3 CH3. So இதை ஆக்சிஜனேற்றம் அடைய செய்யணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கான வினை காரணிகளை நம்ம எழுதணும். காற்று ஆக்சிஜனில் 5% எக்வஸ் சோடியம் கார்பனேட் கரைசலில் கூட ட்ரீட் பண்ணுறப்ப இந்த கியூமீன் அப்படியே பென்சீன் ரிங்கை போட்டுடுறேன். இந்த CH3யை மேலே போட்டுக்கலாம். சி போட்டேன், ஒரு CH3யை போட்டுட்டேன், இந்த CH3யும் இங்கே போட்டுட்டேன். இந்த ஹெச் இருக்கு இல்லையா, இந்த ஹெச்சுக்கும் கார்பனுக்கும் இடையில 2 O இதை ஆக்சிஜனேற்றம் அடைய செய்கிறப்ப கனெக்ட் ஆகிடும். சரியா? இதை வந்து கியூமின் ஹைட்ரோ பெராக்சைடுன்னு சொல்கிறோம். இது H2SO4 கூட ட்ரீட் பண்ணுறப்ப என்ன கிடைக்கும் நமக்கு? ஃபீனாலும் அசிட்டோனும் கிடைக்கும். அசிட்டோன் ப்ளஸ் ஃபீனால் கிடைக்கும். அப்போது இந்த வினையில் பி யாரு? கியூமின் ஹைட்ரோ பெராக்சைடு தான் பி. இதை ஏன் நான் சொல்லியிருக்கேன்னா, இந்த வினை ஃபீனால் தயாரித்தல்ல வரும். இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் சல்ஃபியூரிக் ஆசிட் கூட கந்தக அமிலத்து கூட ட்ரீட் பண்ணுறப்ப ஃபீனாலும் அசிட்டோனும் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். பட் இந்த பார்ட்டை நீங்கள் எழுதணும்னு அவசியம் கிடையாது. காரணம் கொஷினில் பாருங்கள், ஏவை ஆக்சிஜனேற்றம் அடைய செய்யும் போது பி உருவாகிறது. ஸோ கியூமின் ஹைட்ரோ பெராக்சைடை தான் பின்னு எழுதணும்.